Coca Cola company பற்றி தான் பார்க்க போகிறோம். Coca Cola India private limited. இது வந்து ப்ராப்பரான சர்டிஃபிகேட்டும் நம்ம வந்து வெரிஃபை பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி சர்டிஃபிகேட் எல்லாமே எந்தெந்த சர்டிஃபிகேட் வச்சுருக்காங்களோ எல்லாமே நமக்கு அனுப்புனாங்க. நம்ம வந்து வெரிஃபை பண்ணி பார்த்துட்டோம். கொக்கோ கோலா இந்தியா ப்ரைவேட் லிமிடெட்டில் ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ ஜிஎஸ்டி டின் நம்பரும் வந்து நீங்கள் குட்ஸ் அண்ட் சர்வீஸ் டேக்ஸில் போய் செக் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம எல்லாமே செக் பண்ணி பார்த்து தான் இந்த கம்பெனியை வந்து கையில் எடுத்திருக்கோம். நிறைய மக்கள் பண்ணிகிட்டு இருக்காங்க முக்கியமாக. ஸோ நம்ம ரெண்டு நாளில் நம்ம டேஷ்போர்டு பாருங்கள் எவ்வளோ இன்கம் வந்து வந்திருக்கு. இதோட அதிகமாகவே வந்திருக்கு. இது நேற்று எடுத்த ஒரு வீடியோ. ஸோ இங்கே நிறைய மக்கள் வந்து நல்லா கொண்டாடுறாங்க கொக்கோலா கம்பெனியை. ஏன்னா நிறைய இன்கம் சம்பாதிச்சு அவங்கவுங்க வந்து இந்த கம்பெனி மூலமாக சில பேர் வந்து வளர்ச்சி அடைஞ்சிருக்காங்க, லட்சக்கணக்கில் சம்பாதிச்சிட்டு வந்துருக்காங்க. மீட்டிங்ஸும் நிறையா வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. இந்த ஆனால் வெளி உலகத்துக்கு தெரியாமல் சைலண்ட்டாக போயிட்டுருக்கு. அதாவது இந்த கம்பெனியில் சில கண்டிஷன்ஸ்லாம் இருக்குது. என்னென்னா அவங்க அவங்கவுங்களுக்கு தெரிஞ்ச நபர்களை மட்டும் தான் ஜாயின் பண்ணி விடணும். தெரிஞ்ச நபர்கள் மீன்ஸ் அதாவது அமௌண்ட் கட்டக்கூடிய நபர்கள் தான், ஓகேங்களா. சோஷியல் மீடியாவில் லிங்க் ஷேர் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி கண்டிஷன்ஸ் இருக்குது. அதாவது நம்பி நம்ம ப்ரொமோஷன் பண்ணுறோம், வந்து கேட்கக்கூடிய நபர்கள் மட்டும் தான் லிங்க் சென்ட் பண்ணணுங்கிற கண்டிஷன் இருக்குது. ஜாயின் பண்ணக்கூடிய மக்களுக்கு தான் வர வைக்கணும், ஓகேவா. அந்த மாதிரி வந்து போட்டிருக்காங்க. அதனால் நிறைய மக்கள் வந்து ஜாயின் பண்ணக்கூடிய மக்கள் மட்டும், இன்ட்ரெஸ்ட் இருக்கக்கூடிய மக்கள் மட்டும் வந்து ஜாயின் பண்ணிக்கிறாங்க. அதனால் வந்து நல்லாவே போயிட்டுருக்காங்க. பாருங்க, ஃபுல்லாக ஃபோட்டோஸ்லாம் பார்த்துட்ருக்கீங்க நீங்கள், ஓகேங்களா. இதெல்லாம் பார்த்துக்கோங்க.
வீடியோவில் நம்ம Coca Cola India private limited இந்த கம்பெனி பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து என்ன பிளான் டீட்டெயில், எப்படி நம்ம வாலெட்டில் அமௌண்ட் லோட் பண்ணி எப்படி பேக் ஆக்டிவேட் பண்ணுறது, எப்படி டாஸ்க் பண்ணுறதுன்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் தெளிவாக பாருங்க, சரிங்களா? ஓகே, இப்போ வந்து பிளான் டீட்டெயில் ஃபஸ்ட்டு பார்த்தலாம். ஸோ இதாங்க பிளான் டீட்டெயில். ஸோ இது வந்து சி ப்ராடக்ட்ஸ் டீட்டெயில் சொல்லி சொல்லுவாங்க, Coke product detail, C product detail சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு விதமான ப்ராடக்ட்ஸ் வந்து இருக்குது. ஓகே, இந்த ஏழு விதமான ப்ராடக்ட்ஸ் ஃபஸ்ட் நானூற்றி ஐம்பது ரூபா கட்டி நம்ம இந்த ப்ராடக்ட்டை வாங்குறோம் அப்படின்னா, ப்ராடக்ட்னா சும்மா தாங்க, சும்மா ரெண்டல் பண்ணி வாங்க போகிறோம். ப்ராடக்ட்னா வாங்குறது இல்லை, அதாவது ப்ராடக்ட்னு சொல்லி சொல்கிறாங்க, ஓகேவா. ஸோ இதை வந்து நம்ம பை பண்ணுறோம் அப்படின்னா நாற்பத்தி ரெண்டு நாளைக்கு இருபத்தி மூணு ரூபா டெய்லி கிடைக்கும், ஓகேவா. எவ்வளோ கிடைக்கும்? தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு ரூபா. இங்கே இவங்களே போட்டாங்க, தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு ரூபா கிடைக்கும். ஸோ மொத்தம் வந்து ரிட்டர்ன்ஸ் வந்து இரநூத்தி ஒரு பர்சன்ட் வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ நம்ம விட்ரா பண்ணும்போது சிக்ஸ் பர்சன்ட் பிடிப்பாங்க. ஸோ இந்த பேக்கை நம்ம ஒன் டைம் தான் பர்ச்சேஸ் பண்ண முடியும், ஓகேவா. ஸோ நாற்பத்தி ரெண்டு நாளைக்கு டெய்லி இருபத்தி மூணு ரூபா கிடைக்குது. மொத்தமாக நம்ம நாற்பத்தி ரெண்டு நாளில் தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு ரூபா சம்பாதிக்கலாம். இந்த பேக் போட்டிங்க அப்படின்னா எல்லாமே ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் பேக்கேஜ் எடுங்க, எடுத்து நீங்கள் விட்ரா எடுத்துட்டு அடுத்த பேக்கை தேவைப்பட நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பேக் மட்டும் நாற்பத்தி ரெண்டு நாளைக்கு தராங்க. மத் மீதி எல்லா பேக்கும் பார்த்தீங்கன்னா எழுபது நாளைக்கு தராங்க. ஸோ நாலாயிரத்தி முந்நூறுவா நம்ம கட்டுறோம் அப்படின்னா எழுபது நாளைக்கு டெய்லி நூற்றி ஐம்பது ரூபான்னு சொல்லி நம்ம கிடைக்கும். எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னா பத்தாயிரத்தி ஐநூறுரூவா கிடைக்கும். ஸோ நம்ம கட்ட கட்டுற அமௌண்ட்டு நாலாயிரத்தி முந்நூறு, நமக்கு கிடைக்கிற அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எழுபது நாளில் பத்தாயிரத்தி ஐநூறுரூவா கிடைக்கும், சரிங்களா. ஸோ இரநூத்தி நாற்பத்தி நாலு பர்சன்ட் கிடைக்குது. இது வந்து அஞ்சு வாட்டி கூட நம்ம பை பண்ணிக்கலாம். ஸோ அஞ்சு வாட்டி கூட நாலாயிரத்தி மூணு நாலாயிரத்தி மூணு கட்டி அஞ்சு வாட்டி கூட நீங்கள் பை பண்ணிக்கலாம் ஒரே அடியில், சரிங்களா. அதே மாதிரி தான் எல்லா ப்ராடக்ட்டும் வந்து அஞ்சு அஞ்சு வாட்டி, இந்த ப்ராடக்ட் மட்டும் ஒன் டைம் தான் பண்ண முடியும். மீதி எல்லாமே வந்து அஞ்சு வாட்டி கூட நீங்கள் பை பண்ணிக்கலாம், ஓகேங்களா. ஸோ அடுத்து எட்டாயிரத்தி முந்நூறுரூவா பேக்கேஜ், எழுபது நாளைக்கு முந்நூற்றி பதினாலு ரூபா டெய்லி கிடைக்கும். மொத்தம் இருபத்தோராயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா நீங்கள் வந்து சம்பாதிப்பீங்க, சரிங்களா. அடுத்து வந்து பதினாலாயிரத்தி முந்நூறுரூவா கட்டுறீங்க அப்படின்னா எழுபது நாளைக்கு உங்களுக்கு அறுநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு ரூபா கிடைக்கும், சரிங்களா. சிக்ஸ் அது அறுநூத்தி ரூபா கிடைக்குது. நாற்பத்தெட்டாயிரத்தி நானூற்றி நாற்பது ரூபா நீங்கள் சம்பாதிப்பீங்க எழுபது நாளில். ஸோ அடுத்தது இருபத்தி மூணாயிரத்தி முந்நூறுரூவா பேக்கேஜ், எழுபது நாளில் உங்களுக்கு தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரூபா கிடைக்குது. டெய்லி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரூபா கிடைக்குது. எழுபது நாளைக்கு அப்போ கால்குலேட் பண்ணால் அறுபத்தி ஒன்பதாயிரத்தி எட்நூற்றி அறுபது ரூபா கிடைக்குது. ஸோ அடுத்த பேக்கேஜ் ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா கட்டுறீங்க அப்படின்னா எழுபது நாளைக்கு உங்களுக்கு வந்து ஒரு நாளைக்கு ஓகேவா எழுபது நாளைக்கு வந்து ஒரு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம் சம்திங் கிடைக்குது. ஒரு நாளைக்கு வந்து ரெண்டாயிரத்தி முந்நூற்றி பதினாலு ரூபா கிடைக்குது. ஓகேங்களா? இது வந்து அஞ்சு வாட்டி பே பண்ணிக்கலாம். எண்பத்தி ஓராயிரத்தி முந்நூறுவா கட்டினீங்க அப்படின்னா எழுபது நாளைக்கு உங்களுக்கு ரெண்டு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரத்தி இரநூத்தி நாற்பது ரூபா கிடைக்குது. டெய்லி வந்து முந்நூ மூவாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபா கிடைக்கும். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் டைம்ஸ் வந்து நீங்கள் பை பண்ணிக்க முடியும். சரிங்களா? ஓகே, நீங்கள் லோ பேக்கேஜ் போட்டு வாங்க, விட்ரா எடுங்க, டீம்லாம் கொடுங்க. டீம் கொடுத்தா எவ்வளோ இன்கம் கிடைக்கும். இது வந்து செல்ஃப் இன்கம் தான், எந்த ஒரு ரெஃபரும் பண்ணாமல் நீங்கள் சம்பாதிக்க போகிறீங்க. சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெஃபல் கொடுத்தா ஒரு ரெஃபல் கொடுத்தா ஸோ நானூற்றம்பது ரூபா கட்டுறாங்க, உங்கள் கீழே வரவங்க நூறுரூவா ரெஃபல் போனஸ் கிடைக்கும். ஓகே, அது போக அவங்க டெய்லி வந்து டாஸ்க் பார்க்குறாங்க அப்படின்னா உங்களுக்கு டூ பாயிண்ட் த்ரீ ருபீஸ், அதாவது ரெண்டு ரூபா முப்பது காசு வந்து உங்களுக்கு நாற்பத்தி ரெண்டு நாளைக்கு கிடைக்கும். ஆக மொத்தம் மொத்தமாக வந்து தொண்ணூற்றி ஆறு புள்ளி அறுபது பைசா வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? நாற்பத்தி ரெண்டு நாளில் நீங்கள் எவ்வளோ கிடைக்கும் ஒரு நபர் ரெஃபர் பண்ணாவே. இது அன்லிமிட்டட் மெம்பர்ஸ் கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் அன்லிமிட்டடாக சம்பாதிக்கலாம். ஓகேங்களா? இதே நாலாயிரத்தி முந்நூறுல ஒரு ரெஃபர் கொடுத்தீங்கன்னா முந்நூற்றம்பது ரூபா ஒன் டைம் கமிஷனாக கிடைக்கும். அது போக அவங்க டெய்லி டாஸ்க் பார்க்குறாங்க அப்படின்னா டெய்லி பதினஞ்சு ரூபா கிடைக்கும். ஓகேங்களா? மொத்தமாக வந்து நாற்பத்தி அந்த மொத்தமாக எழுபது நாளைக்கு டாஸ்க் பார்ப்பாங்க. எழுபது நாளைக்கு ஆயிரத்தி ஐம்பத்தஞ்சு ரூபா உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி எல்லா சார்ட்டும் பார்த்துக்கோங்க. எட்டாயிரத்தி முந்நூறுரூவா நீங்கள் ரெஃபர் கொடுக்குறீங்க அப்படின்னா ஐநூறுரூவா ஒன் டைம் கிடைக்கும். சரிங்களா? ஸோ இதில் வந்து நீங்கள் என்ன பேக் எடுக்கிறீங்களோ அந்த பேக்கில் தான் ரெஃபர் பண்ண முடியும். ஓகேவா? நீங்கள் உங்களுக்கு மேலே இப்போ நீங்கள் நாலாயிரத்தி முந்நூறுவா பேக்கில் இருக்கீங்க, உங்களுக்கு டவுன்லைன் வந்து எட்டாயிரத்தி முந்நூறுவா வராது அப்படின்னா அதுக்குண்டான ரெஃபர் கமிஷன்லாம் கிடைக்காது. ஸோ நீங்கள் எட்டாயிரத்தி முந்நூறுவா இருந்தீங்கன்னா தான் அதுக்குண்டான ரெஃபர் கமிஷன் கிடைக்கும். சரிங்களா? அதை தெளிவாக சொல்லிக்கிறோம். அதே மாதிரி எல்லா பேக்கும் வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். இதெல்லாம் வந்து ரெஃபர் போனஸ் ஒன் டைம் கிடைக்கக்கூடியது, டெய்லியும் கிடைக்குது, ஒன் டைம் கிடைக்குது. ஓகேவா? ஸோ பார்த்துக்கோங்க. லோ பேக்கேஜ் கட்டி வாங்க, அதுக்கப்புறமா நீங்கள் ஒன் பை ஒன்னாக எல்லாமே பண்ணுறது எல்லாமே பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ எல்லாமே வந்து இந்த சார்ட்டை பார்த்துக்கோங்க. ஸோ அடுத்தது நம்ம எப்படி ப்ராடக்ட்டை பை பண்ண போகிறோம்னு சொல்லி பார்க்கலாம். ஓகேவா? அதாவது எப்படி வாலெட்டில் லோட் பண்ணி இந்த இந்த ப்ராடக்ட்லாம் எப்படி எப்படி பை பண்ணுறது, அதாவது இந்த பேக்கேஜ் எப்படி பை பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். சரிங்களா? இப்போ எப்படி நம்ம கொக்கோலா ஆப்பில் ரீசார்ஜ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். ஓகேவா? ரீசார்ஜ் பண்ணால் தான் நம்ம பேக்கை பை பண்ண முடியும். ஸோ ரீசார்ஜ் பண்ணுறது எப்படி, பேக்கை பை பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். ஸோ ரீசார்ஜ் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே இருப்பாங்க. ஸோ கீழே இருப்பாங்க, நீங்கள் ஆப் ஓப்பன் பண்ணோம்னா கீழே ஹோம், ப்ராடக்ட், கம்யூனிட்டி, டீம், மீன் இருக்கும். ஸோ இது வந்து மீனை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி தான் ஓப்பன் ஆகும். சரிங்களா? ஸோ இதில் வந்து ரீசார்ஜ் இருப்பாங்க, இதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே ரீசார்ஜ் அமௌண்ட் சொல்லி இங்கே கேட்கும். இது வந்து ரீசார்ஜ் அமௌண்ட் நீங்கள் எவ்வளோ பண்ணுறீங்களோ, இப்போ நானூற்றி ஐம்பது வச்சுக்கோங்க, நானூற்றி ஐம்பது டைப் பண்ணுங்க. இல்லைனா வேறு ஏதாவது டைப் பண்ணுறீங்களா, வேறு ஏதாவது பண்ணிக்கலாம் நீங்கள். சரியா? நானூற்றி ஐம்பது மட்டும் போடுங்க. ஃபஸ்ட் ஸ்டார்டிங் உள்ள வாங்க, என்ன தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அடுத்து பேக் பண்ணிக்கலாம். ஸோ நானூற்றி ஐம்பது போடுறீங்க, நீங்கள் நாலு பேமெண்ட் நாலு பேமெண்ட் மூணு கொடுத்துருப்பாங்க. இதில் ஒன்று செலக்ட் பண்ணுங்க, ஒன்று செலக்ட் பண்ணி ரீசார்ஜ் கொடுங்க. இந்த ஸ்கேனர் வரும். இந்த ஸ்கேனரை வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கூகுள் பேல வந்து போங்க. கூகுள் பேல போயிட்டு இந்த ஸ்கேனரை கிளிக் பண்ணி அதில் கேலரின்னு சொல்லி வரும். அந்த இந்த இமேஜ் அட்டாச் பண்ணால் பேமெண்ட் சென்ட் ஆகும். சரிங்களா? ஒரு மூணில் ஃபெயில் ஆச்சு, இந்த மூணில் ஃபெயில் ஆச்சு, பேமெண்ட் போகல அப்படின்னா அடுத்த மூடை வந்து நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம். ஸோ மூணாவது இதில் தான் வந்து போகுது. மூணாவது டேரக்டாக வந்து மூணாவது கூட செலக்ட் பண்ணி ரீசார்ஜ் கொடுங்க. அதில் ஒரு ஸ்கேனர் ஓப்பன் ஆகும். அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் வந்து பேமெண்ட்லாம் பண்ணிட்டு அடுத்த விஷயங்கள் நீங்கள் பண்ணலாம். இதுக்கு வந்து பேமெண்ட் பண்ணிட்டு நீங்கள் யூடிஆர் நம்பரை சரியாக வந்து யூடிஆர் நம்பரை இங்கே போடணும். சரிங்களா? யூடிஆர் நம்பர் இங்கே போட்டு சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா ஒரு அஞ்சு நிமிஷம் லோட் ஆயிரும். சரிங்களா? பண்ணிட்டு நம்மகிட்ட இன்ஃபார்ம் பண்ணுங்கள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் லோட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு எல்லாம் லோட் ஆயிடுச்சு. ஓகேவா? லோட் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ அமௌண்ட் வந்து லோட் ஆயிடுச்சு, இந்த இடத்துல லோட் ஆயிடுச்சுன்னா இந்த இடத்துல காட்டிட்டு இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும், இங்கே பாருங்க ப்ராடக்ட் ரெண்டாவது ஹோம் பக்கத்தில் ப்ராடக்ட் இருக்கும். இந்த ரெண்டாவது ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கிளிக் பண்ணிட்டு நீங்கள் வந்து சி ப்ராடக்ட்னு இருக்கும். ஓகேவா? சி ப்ராடக்ட்டில் போயிட்டு ஸோ நானூற்றி ஐம்பது பேமெண்ட் பண்ணியிருந்தீங்கன்னா நானூற்றி ஐம்பது ப்ராடக்ட் வந்து சி ப்ராடக்ட்ஸில் தான் வந்து இருக்குது. ஓகேவா? இதை கிளிக் பண்ணிட்டு இதை வந்து ரெண்டல் அப்படின்னு சொல்லி கொடுக்கணும். சரிங்களா? ரெண்டல்னு சொல்லி கொடுத்தீங்க அப்படின்னா இங்கேயும் போய் ரெண்டல்னு சொல்லி கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணிட்டா உங்களுக்கு பேலன்ஸ் இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து இதாயிடும். ஓகேவா? நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பர்ச்சேஸ் ஆயிடும். பர்ச்சேஸ் ஆன உடனே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மீக்குள்ளே போய்க்கோங்க. போயிட்டு இங்கே ஆர்டருக்குள்ள போனீங்க அப்படின்னா ஆர்டர் தான் நமக்கு ஷோ ஆகும், நம்ம பர்ச்சேஸ் பண்ணதெல்லாம். ஸோ நீங்கள் உங்களுக்கு டேட் ஷோ ஆகும். அந்த டேட்டுக்கு அந்த டேட்டில் தான் உங்களுக்கு வந்து இந்த கெட் இன்கம் எனபிள் ஆகும். நீங்கள் கிளிக் பண்ணி இது பண்ணிக்கலாம். சரிங்களா?
பிரைவேட் லிமிடெட்ல ஜாயின் பண்ணலாம். எப்படி டாஸ்க் பார்க்க போறீங்க தான் பார்க்க போறீங்க. ஓகேவா? எல்லாமே வந்து ரீசார்ஜ் பண்ணிக்கணும் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் பேக்கெல்லாம் ஆக்டிவேட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் எப்படி டாஸ்க் பார்க்க போறீங்க அப்படின்னா இங்கே மீன்ற ஆப்ஷனில் போய்க்கோங்க. இந்த மீக்குள்ள போயிட்டுனா இந்த மாதிரி தான் ஓப்பன் ஆகும். சரியா? இங்கே பாருங்க ஆர்டர் இருக்கா, இந்த ஆர்டர்னு சொல்லி இருக்கு பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ணினா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண ப்ராடக்ட் எல்லாமே வந்து இங்கே ஷோ ஆகிட்டு இருக்கும். ஸோ நான் வந்து மூணு பேக் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். நானூற்றி ஐம்பது பேக் ஒன்று, இரநூறுவா இது ரிவார்ட் பாயிண்ட்ஸ் வச்சு கலெக்ட் பண்ணது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி அறநூறுவா எல் ப்ராடக்ட் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். இது வந்து சி ப்ராடக்ட் சொல்லுவாங்க, நானூற்றி ஐம்பது ரூபா பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இதில் வந்து இருபத்தி மூணு ரூபா டெய்லி இன்கம் வந்து ஆட் ஆகும். ஸோ இப்போ வந்து நாங்கள் பாருங்க நாற்பத்தி ஆறு இருக்கா. இப்போ பாருங்க இந்த பேக்கில் நான் கெட் இன்கம் மட்டும் கொடுக்க போகிறேன், இன்கம் ஆட் ஆயிரும். அவ்வளோதான். சக்ஸஸ் வெளியே வந்தால் இன்கம் ஆட் ஆயிரும். இங்கே பார்த்தீங்களா அங்கே ஆட் ஆச்சா? ஸோ இப்போ தான் டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணும். அதாவது அவ்வளோ முடிஞ்சு முடியும் வந்து அடுத்த நாள் தான் ஓப்பன் ஆகும். சரிங்களா? இந்த கெட் இன்கம் இந்த கெட் இன்கம் மட்டும் தான் கிளிக் பண்ண போறீங்க, நமக்கு வந்து இன்கம் ஆட் ஆக போகுது. ஸோ இப்போ ஆர் ப்ராடக்ட் இரநூறு இது வந்து நான் கிடைக்கக்கூடிய அந்த ரிவார்ட் பாயிண்ட்ஸ் வச்சு நான் வாங்கினேன். இது வந்து அஞ்சு நாளைக்கு வந்து டெய்லி நாற்பது ரூபா சொல்லி அஞ்சு நாளைக்கு மட்டும் தான் கிடைக்கும், இரநூறுவா கிடைக்கும். ஸோ இதுவும் கெட் இன்கம் கொடுக்குறேன். இதான் டாஸ்க் தான் கம்ப்ளீட் பண்ணணும். ஓகேவா? நீங்கள் என்னென்ன ப்ராடக்ட் வந்து பை பண்ணி வச்சிங்களோ அது எல்லாமே இங்கே ஷோ ஆகும். கெட் இன்கம் மட்டும் தான் கிளிக் பண்ண போறீங்க, அவ்வளோ டாஸ்க் கம்ப்ளீட். ஸோ இப்போ நூற்றி ஒம்பது ரூபா வந்துச்சா? ஸோ இப்போ பாருங்க இந்த பேக் வந்து ஐயாயிரத்தி இரநூறுவா. ஸோ நானூறுவா கிரெடிட் ஆகும் இந்த இதுக்கு. ஓகேவா? ஸோ இதுவும் கெட் இன்கம் கொடுக்குற பாருங்க, சக்ஸஸ் ஆயிடுச்சு. ஸோ இங்கே பாருங்க ஐநூற்றி ஒம்பது ரூபா வந்துச்சா? அவ்வளோதாங்க, டாஸ்க் வெரி சிம்பிள். இப்போ பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணல அப்படின்னா உடனடியாக ஜாயின் பண்ணுங்க. ஓகே, நிறைய பேர் வந்து ஏர்ன் பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து ரொம்ப ட்ரஸ்டான ஆப் மாதிரி தெரியுது. ஏன்னா வந்து நிறைய பேர் வந்து நமக்கு இதில் எல்லாமே ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? கம்யூனிட்டியில் போய் பார்க்குற பாருங்க, அஃபிஷியல் கம்யூனிட்டியில் நிறைய நபர்கள் வந்து வீடியோ சென்ட் பண்ணியிருக்காங்க, கேக் கட் பண்ணியிருக்காங்க, நிறைய மீட்டிங்ஸாக கண்டக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இது பார்த்தாவே தெரிஞ்சிருக்கும். ஓகேவா? ஸோ இந்த அளவுக்கு ஒரு கம்பெனி வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப நாளாக என்ன ஆயிட்டு இருக்கு, நம்ம நண்பர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு மாசமா ட்ராவல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நம்மளும் வந்து ட்ராவல் பண்ணி பார்த்து உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கோம். ஸோ பயன்படுத்திக்கோ மக்களே. ஸோ டாஸ்க் எப்படி கம்ப்ளீட் பண்ணுறதுன்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்த்தோம். ஸோ தொடர்ந்து நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்துட்டு வாங்க. அடுத்த வீடியோவில் நம்ம எல்லா விஷயங்களும் உங்களுக்கு சொல்லி தரப்போறோம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.